ஒவ்வொரு காலையும் கேவின் தாமதமாக எழுந்து விடுவான். அலாரம் அடித்தாலும் அவன் திரும்பி படுக்கையிலேயே. அம்மா கூப்பிடுவார், கேவின், எழுந்து வா மகனே. ஆனால் அவன், இன்னும் கொஞ்சம் நேரம் அம்மா என்று சொல்வான். ஒரு நாள் பல் துலக்காமல் இருந்தபோது ஒரு பொன்னிற ஒளி தோன்றியது. அதிலிருந்து ஒரு அழகான ஃபெரி தோன்றினாள். ஹலோ கேவின், நான் நல்ல பழக்கத்தின் ஃபெரி. நல்ல பழக்கம் உன் வாழ்க்கையை மந்திரம் மாதிரி மாற்றும் என்று அவள் சொன்னாள். ஃபேரி சொன்னாள், நல்ல பழக்கம் தொடங்குவோம். அதற்குப் பிறகு கேவின் பல் துலக்கினான், முகம் கழுவினான், அழகாக உடை அணிந்தான். அவன் முகத்தில் ஒரு புதிய புன்னகை. இப்போது கேவின் பள்ளிக்கு நேரத்துக்கு செல்கிறான். அவன் பையில் இருக்கும் கடிகாரம் கூட மகிழ்ச்சியாக டிக் டிக் என்று ஒலிக்கிறது. ஆசிரியர் சொன்னார், கேவின், இன்று நீ மிகவும் நேர்த்தியான மாணவன். கேவின் சிரித்தான். நன்றி மாமா. மாலை நேரம். கேவின் மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுகிறான். இது நம் பூமிக்கு நன்றி சொல்வது போல் என்கிறாள் ஃபெரி. அவன் சுற்றிலும் சுத்தம் வைத்திருக்கிறான். அவன் மனசும் ஒளி வீசுகிறது. இப்போது கேவின் ஒரு சிறிய சூப்பர் ஹீரோ. உண்மையா? நானா சூப்பர் ஹீரோ என்று அவன் கேட்கிறான். ஃபேரி.